கதை கேட்க ஆர்வமாய் வந்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்களும் நன்றிகளும். காதல் காதலுங்கிறது உலகத்தில் பிறந்த மனுஷங்க எல்லாரையுமே ஒரு முறை தீண்டி விடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த தீண்டப்பட்ட காதலானது இன்பத்தை தருமா துன்பத்தை தருமான்னு கேட்டால் நிறைய பேருக்கு அது துன்பத்தை தான் தருது. ஒரு ஐம்பது சதவீதம் பேருக்கு ஒரு வேளை இன்பத்தை தருமா இருக்கலாம். துன்பம் ஏன் தருதுன்னா அந்த காதல் சேர முடியாமல் போயிடுது. சேர முடியாமல் போனாலே அது துன்பம் தானே நமக்கு. சேர முடியாமல் போகிறதுக்கு ஆயிரம் காரணங்கள் வருது. சில பேருக்கு பெற்றோர்கள், சில பேருக்கு சொந்த பந்தங்கள், சில பேருக்கு இயற்கையே சேர முடியாமல் தடுத்துரும், சில பேருக்கு காதலர்களே எதிரியாக இருப்பாங்க. ஏன்னா காதலர்கள் சற்று நிதானமும் இல்லாமல் பொறுமை இல்லாமல் அவங்களுக்குள்ளேயே சண்டை போட்டு பிரிஞ்சுக்குவாங்க. ஆனால் சில பேருக்கு தான் இதெல்லாம். பல பேருக்கு நிறைய பாகுபாடுகள்னால தான் சேர முடியாமல் போகும். அப்படி ஒரு காதல் கதை தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். அம்பிகாபதி அமராவதியின் காதல் கதை. ஒரு மன்னனின் மகளான அமராவதிக்கும் புலவனின் மகனான அம்பிகாபதிக்கும் ஏற்பட்ட காதலானது ஏன் சேர முடியலைங்கிற கதை தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். தமிழ் கவிஞர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் நம்ம எல்லாருக்குமே கவிஞர்கள்னு பேர் சொன்னதும் ஃபஸ்ட்டு ஞாபகம் வரக்கூடியது கம்பர். ஏன்னா கம்பர் வந்து அவ்வளவு கவியில் சிறந்தவர், கவி சக்கரவர்த்தி. கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கூட கவி பாடுங்கிற ஒரு பழமொழியெல்லாம் இருக்குது. அப்படிப்பட்ட கம்பரோட மகனுக்கும் அதே காலத்தில் வாழ்ந்த மன்னரின் மகளுக்கும் ஏற்பட்ட ஒரு காதல் கதை தான் இது, அம்பிகாபதி அமராவதியின் காதல் கதை. கதையோட நாயகன் பேர் தான் அம்பிகாபதி. அவர் ஏற்கனவே சொன்ன மாதிரி கம்பரோட பையன். கதையோட நாயகி அமராவதி, அவங்க குலோத்துங்க சோழனின் மகள். இருவருக்கும் மலர்ந்த காதல் கதையை நாம் இப்போ பார்க்கலாம். அந்த காலத்தில் ஆசிரியரின் வீடுகளுக்கு சென்று கல்வி கற்பது வழக்கமாக இருந்துள்ளது. கல்வியில் சிறந்து விளங்கிய கம்பரின் வீட்டுக்கு தன்னுடைய மகள் அமராவதியை கற்றிட அனுப்பி வைத்தார் சோழ மன்னன். அமராவதியும் நாள்தோறும் கல்வி கற்க கம்பன் வீட்டிற்கு சென்று வருவாள். ஒரு நாள் கம்பர் வெளியூர் சென்றுவிட்ட நிலையில் வீட்டில் இருந்த கம்பரின் மகன் அம்பிகாபதி அமராவதிக்கு கல்வி கற்றுக் கொடுத்தார். அப்பொழுது அம்பிகாபதியிடம் காணப்பட்ட திறன் அமராவதியை வெகுவாக ஈர்த்தது. அதேபோல் அம்பிகாபதிக்கும் அமராவதி மீது விருப்பம் ஏற்படுகிறது. காதல் இருவரையும் அடிக்கடி வெளியில் சந்திக்க செய்யும் அளவுக்கு மாறுகிறது. ஆனால் அந்த காலத்தில் இவங்க எளிதில் சந்திக்க முடியாது. ஏன்னா அந்த பொண்ணு மன்னரின் மகள், அவர் புலவரின் மகன். அதனால் அவங்க சந்திக்கிறது அவ்வளவு சாத்தியப்படல. ஆனாலும் அவர்கள் இருவரும் யாருக்கும் தெரியாமல் மாளிகையிலும் பாறைகளிலும் காடுகளிலும் ஓடைகளின் பக்கத்திலும் சந்தித்து அடிக்கடி தன்னுடைய காதலை வளர்த்து கொள்கிறார்கள். இந்த விஷயம் மன்னனின் கவனத்திற்கு அரைகுறையாக சென்று விடுகிறது. இதனால் மன்னனும் அமராவதி மீது ஒரு கண் வைத்து கவனிக்கிறார். ஒரு நாள் கன்னி மாடத்தில் நின்றிருந்த அமராவதியின் பார்வையில் அந்த வழியாக சென்ற அம்பிகாபதி தென்படுகிறான். அமராவதியை பார்த்ததும் அம்பிகாபதியும் கவனிக்கிறான். காதலர்கள் பார்த்து கொண்டால் எப்படி இருக்கும், அப்படி ஒரு அருமையான காட்சி. அம்பிகாபதியும் அமராவதியின் அழகை பார்த்து வர்ணித்து ஒரு பாடலாகவும் பாடிவிடுகிறான். இவர்களுக்குள் நடக்கும் இந்த ஊடலை மன்னனும் கவனித்துவிட மன்னனுக்கு சந்தேகம் வளர்கிறது. பெரிய இடத்து மன்னனின் மகளை பார்க்கும் இளைஞனுக்கு என்ன நடக்குமோ அதுதான் அம்பிகாபதிக்கும் அன்று நடந்தது. அந்த இளைஞன் பெரும் புலவரின் மகனாக இருந்தாலும் கூட அவனுக்கும் அதே நிலைமைதான் நடக்கும். அவனை அழைத்த மன்னன் கண்டிக்கிறார். ஆனால் அம்பிகாபதியோ எதையோ சொல்லி சமாளிக்கிறான். ஆனாலும் மன்னன் திருப்தி அடையவில்லை. இந்த நிலையில் ஒரு நாள் அரண்மனையில் புகழ்பெற்ற புலவர்களை அழைத்து சிறப்பித்த மன்னன் அவர்களுக்கு விருந்து படைக்கிறான். இந்த விருந்தில் கம்பரும் அவருடைய மகனும் அழைக்கப்பட்டிருந்தான். ஏனெனில் கம்பர் மாபெரும் புலவர், அவருடைய மகனும் கவி பாடுவதில் சிறந்தவர்தான். அப்பொழுது புலவர்களுக்கு தன்னுடைய அருமை மகளான அமராவதியையும் அறிமுகம் செய்துவிட்டு சில பதார்த்தங்களை பரிமாறி உபசரிக்க சொல்கிறார் மன்னர். விருந்தின் பொழுது தன்னுடைய மனத்தினை கவர்ந்த அவனுடைய நாயகி அமராவதி ஒரு கிண்ணத்தில் வைத்து உணவு பரிமாறும் காட்சி அம்பிகாபதியை வெகுவாக ஈர்த்தது. தன்னையும் மறந்த அம்பிகாபதி அமராவதியை மனதில் நினைத்து கொண்டு ஒரு கவிதை ஒன்றை படைக்க முனைகின்றான். இட்ட அடி நோக எடுத்த அடி கொப்பளிக்க வட்டில் சுமந்து மருங்கசைய என்ற வரியை அம்பிகாபதி பாடினான் அமராவதியை நோக்கி. இதை கேட்டதும் மன்னனுக்கு பொருள் புரிந்தால் என்ன நடக்குமோ என்று துடிதுடித்து போன கம்பர் பாடலின் பொருளை மாற்றி சமாளிக்கும் எண்ணத்தோடு கம்பர் அவசர அவசரமாக ஒரு பாடலை பாடுகிறார். அது என்ன பாடல் என்றால், கொட்டி கிழங்கோ கிழங்கென்று கூறுவாள் நாவில் வழங்கோதை வையம் பெறும் என்று பாடி முடிக்கிறார். தெருவில் ஒரு பெண் கொட்டிக்கிழங்கை கூவிக்கொண்டு விற்று கொண்டிருக்கிறாள். அந்த பெண்ணை பார்த்துதான் அம்பிகாவதி பாடிக்கொண்டிருக்கிறான் என்று பொருள் கொள்ளும்படி சமாளித்து ஒரு பாடல் பாடி முடிக்கிறார் கம்பர். ஆனாலும் மன்னனுக்கு சந்தேகம் வலுவலுத்து போனது. கம்பனின் வார்த்தைகளை மன்னர் பொருள்படுத்தவில்லை. பிரச்சனைக்கு தீர்வு காணவும் அம்பிகாவதியை தண்டிக்கவும் துடித்தார் மன்னர். எனவே உடனே அவைகள புலவரான ஒட்டக்கூத்தரிடம் ஆலோசிக்கிறார் மன்னர். அந்த காலத்தில் கம்பனுக்கும் ஒட்டக்கூத்தருக்கும் இணக்கமில்லாத ஒரு சூழல் இருந்து வந்தது. ஏன்னா ஒட்டக்கூத்தருக்கு கம்பனை பார்த்தாலே பிடிக்காது. ஏன்னா கம்பர் வந்து நிறைய கவிகளை சொல்லி மன்னர்கிட்ட அடிக்கடி பரிசு பெறுவார். மன்னரும் அவரை புகழ்ந்துட்டே இருப்பாங்க. ஒரு புலவரை புகழ்த்தி சொல்லும் பொழுது அடுத்த புலவருக்கு பொறாமை எண்ணம் தானே வரும். அதனால தான் ஒட்டக்கூத்தருக்கும் கம்பருக்கும் ஒரு இணக்கம் இல்லாத ஒரு சூழல் இருந்தது. அவங்களுக்குள்ள ஒரு புகை முட்டை இருந்துகிட்டே இருந்துச்சு. இந்த நேரத்தில் ஒட்டக்கூத்தரும் மன்னரும் கலந்து ஆலோசிச்சு ஒரு முடிவு பண்ணாங்க. அது என்னன்னா, சிற்றின்பம் தவிர்த்து நூறு பாடல்களை அம்பிகாவதி பாடிவிட்டால் அமராவதியை மணக்கலாம், தவறினால் மரண தண்டனை அளிக்கப்படும் என்று மன்னர் சொல்லிட்டாங்க. இந்த போட்டி அறிவித்த உடனே அம்பிகாபதிக்கு அவ்வளவு சங்கடமாகவே இல்லை. ஏன்னா அம்பிகாபதிக்கு அவருடைய திறமை மீது அவ்வளவு நம்பிக்கை இருந்தது. அவருடைய தகப்பனார் கம்பருக்கும் அவ்வளவு நம்பிக்கை இருந்தது. ஏன்னா அம்பிகாபதி நூறு பாடல்களை எளிதாக பாடக்கூடிய வல்லமை படைத்தவர் தான். அதனால அம்பிகாபதி அவ்வளவு சிரமப்படலை. அவங்க ஈஸியாக நம்ம வின் பண்ணிடலான்னு தான் கனவு கோட்டை கட்டிட்டு இருந்தாங்க. அதே நேரத்தில் என்ன நினச்சாங்கன்னா, நூறு பாடல்களை பாடி முடித்து மன்னன் விரும்பாத காதல் பாடலையே நம்ம கூடுதலாக பாடிடணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசில் நினச்சிருந்தாங்க அம்பிகாவதி. ஏன்னா முன்னொரு நேரத்தில் அமராவதியை ஒரு காதல் பாட்டு பாடும் பொழுது தான் மன்னர் இதை கவனித்து மன்னருக்கு கோவம் வந்து அம்பிகாவதியை தண்டிச்சாங்க. அதனால மன்னரின் முன்னாடியே அமராவதியை வர்ணித்து ஒரு பாடல் பாடிடணும்னு மனசில் நினச்சாங்க. மகனின் மீது மிகுந்த நம்பிக்கை கொண்டிருந்த கம்பனும் இந்த போட்டிக்கு சம்மதிச்சாங்க, நிபந்தனைக்கும் சம்மதிச்சாங்க. அதுக்கப்புறம் அம்பிகாவதியும் அமராவதியும் சந்திச்சு பேசிக்கிட்டாங்க. அப்பொழுது அம்பிகாவதி சொன்னாங்க, பாடல்களை நான் பாடிவிடுவது எளிது, ஆனால் அவற்றை எண்ணிக்கொண்டே பாடுவது சற்று தடுமாற்றத்தை எனக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அம்பிகாவதி அமராவதி கிட்ட சொன்னாங்க. உடனே அமராவதி சொன்னாங்க, நான் உங்களுக்கு உதவி பண்ணுறேன். நான் நூறு பூக்களை ஒரு பக்கத்திலிருந்து மறுபக்கத்தில் ஒவ்வொரு பாடல்கள் முடிய முடிய நான் மாற்றி கொண்டிருப்பேன். அப்பொழுது நூறு பாடல்கள் முடிந்தவுடன் நூறு பூக்களை நான் மாற்றி விடுவேன். அப்பொழுது நீங்கள் நூறு பாடல்கள் முடிந்ததாக கருதி நூறு பாடல்களையும் பாடி நிறுத்திடணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்பிகாபதிக்கு அமராவதி தன்னுடைய யோசனையை சொன்னாங்க. உடனே அம்பிகாபதியும், ஆமா இது சரியான யோசனை, நீ பூக்களை எடுத்து மாற்றி மாற்றி வை, நான் அதை கவனித்து கொண்டு நூறு பாடல்களையும் பாடிவிட்டு நாம் இந்த போட்டியில் வெற்றி பெற்று விடலாம், நமக்கும் இனிதே திருமணம் நடைபெற்று நம்ம சந்தோஷமா வாழலாம்னு நினச்சிட்டு ரெண்டு பேருமே அவ்வளவு சந்தோஷத்துல இருந்தாங்க. ஒரு வழியாக போட்டி நாள் வந்துவிட்டது. போட்டியும் தொடங்கியாச்சு. திரைமறைவில் அமர்ந்திருந்த அமராவதி தான் வைத்திருந்த பூக்களை ஒவ்வொரு பாடலின் போதும் ஒரு மலராக எடுத்து இடமாற்றி வைத்து பாடிய பாடல்களின் எண்ணிக்கையை உறுதிப்படுத்தி கொண்டிருந்தாள். அம்பிகாவதி நூறு பாடல்களையும் பாடிவிட்டதாக நினைத்த அமராவதி தன்னுடைய காதலன் வெற்றி பெற்றுவிட்ட மகிழ்ச்சியோடு நூறு பாடல்களை பாடிவிட்டதற்கான சைகையையும் அம்பிகாவதிக்கு காட்டினாள். இதை அறிந்த அம்பிகாவதி நூறு பாடல்களை பாடிவிட்ட பெருமையில் ஆனந்தமடைந்தான். மேலும் அவன் தான் நினைத்ததைப் போல தன்னுடைய காதலியை மனதில் வைத்து காதல் பாடல் ஒன்றையும் பாடி முடிக்கின்றான். ஆனால் சபையில் இருந்த ஒட்டக்கூத்தர் எழுந்து, அம்பிகாவதி, நீ நூறு பாடல்களை பாடவில்லை, தொண்ணூற்றி ஒன்பது பாடல்களை மட்டுமே நீ பாடினாய், அதனால் நீ போட்டியில் தோற்றுவிட்டாய் என்று அறிவித்தார். அப்பொழுது அரங்கமே அதிர்ந்து போனது. நூறு பாடல்களையும் பாடிய பிறகு எப்படி தவறாகும் என்று ஒரு கேள்வி எழுந்தது.
போட்டியின் தொடக்கத்தில் பாடிய முதல் பாடலானது கடவுளுக்கானது. அது காப்பு செய்யுள். அவை கணக்கில் வராது. மாறாக கடைசி பாடல் இளவரசி அமராவதியின் அழகை வர்ணித்து காதல் பாடலாக பாடியது நிபந்தனையை மீறிய செயல் என்று ஒட்டக்கூத்தர் விளக்கமளித்தார். ஐயோ, அவசரப்பட்டு விட்டோமே என்று எண்ணிய அம்பிகாபதி துடிதுடித்து போனான். போட்டியின் நிபந்தனை விதிகள் மீது புரிதல் இல்லாமல் அமராவதி அவசரப்பட்டு காப்பு பாடலையும் சேர்த்து நூறு என தான் எண்ணியதாக்கியதை நினைத்து துடிதுடித்து போனாள். கம்பனும் தன் வாழ்நாளில் அடையாத ஒரு கலக்கத்தினை அடைந்தார். சபையில் இருந்தவர்களில் சிலரை தவிர பலர் பரிதாபப்பட்டனர். ஆனால் எதுவும் அம்பிகாபதியின் தரப்புக்கு ஆதரவாக அமையவில்லை. ஏற்கனவே மன்னர் திட்டமிட்டது போல போட்டியின் தோற்றவன் மரண தண்டனை என்று அறிவித்ததுக்கு ஏற்ப அம்பிகாபதி கொலை களத்துக்கு கொண்டு செல்லப்பட்டான். மரண தண்டனை அவனுக்கு நிறைவேற்றப்பட்டது. அரண்மனையிலிருந்து ஓடி வந்த அமராவதி கொலைப்பட்டு கிடந்த தன்னுடைய காதலன் அம்பிகாபதியின் உடல் மீது விழுந்து கதறி அழுது உயிரை மாய்த்து கொண்டாள். இவ்வாறாக அம்பிகாபதி அமராவதியின் காதல் கதை முடிவடைகிறது. ஆனால் அவங்களுடைய காதல் வந்து அழியலை. ஏன்னா நம்ம இப்போ கூட பேசிட்டு இருக்கோம் இல்லையா?
இதே மாதிரி பல கதைகள் இருக்குது. அப்படிப்பட்ட கதைகளெல்லாம் உங்களுக்கு கேட்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பொழுது தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வரும். நீங்களும் அந்த கதைகளை உடனுக்குடன் கேட்டுடலாம். நன்றி.